Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீதியை குறித்து உணர்த்துவார். இன்றைய தியான வசனம் யோவான் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். தியானம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். தேவ நீதி என்பது என்ன? அதை எப்படி அறிந்து கொள்வது? அன்றைய நாட்களில் இருந்த பரிசேயர்களுக்கும் வேத பாரகர்களுக்கும் ஒரு நீதி இருந்தது. அவர்கள் சுமப்பதற்கரிய பாரமான சுமைகளை கட்டி மனுஷர் தோள்களின் மேல் சுமத்துகிறார்கள், தாங்களோ ஒரு விரலாலும் அவைகளை தொடமாட்டார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு தாமே அவர்களுடைய நீதியை பற்றி கூறியிருக்கின்றார். நாம் சுமக்க முடியாத கடினமான கட்டளைகளை தேவன் தாமே நம்மிடத்தில் ஒருபோதும் திணிப்பதில்லை. ஒரு சமயம் ஆண்டவராகிய இயேசுவின் போதனைகளை கேட்டுக்கொண்டிருந்த அவருடைய சீஷர்கள் அவருடைய போதனையை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்றார்கள். ஏனெனில் அவருடைய போதனைகள் எந்த மனிதர்களாலும் கைக்கொள்ள முடியாதபடிக்கு மிகவும் கடினமாக தோன்றிற்று. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். அதாவது, உங்கள் பலத்தினால் தேவ காரியங்களை நிறைவேற்ற முடியாது. ஆனால் நீங்கள் தேவனுக்கு உங்கள் இருதயத்திலே இடம் கொடுத்தால் ஒரு மனிதனால் ஆகாததை அவர் செய்து முடிப்பதற்கு அவர் வழிநடத்தி செல்வார். நம் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தேவ நீதி என்ன என்பதை அவர் தம்மை தங்கள் இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு உணர்த்துவார். உணர்த்துவதோடு விட்டுவிடாமல் அவர் அதை செய்து முடிக்க வேண்டுமென்று வாஞ்சிக்கின்றவர்களுக்கு அதை செய்து முடிப்பதற்குரிய பலத்தை தகுந்த வேளையிலே அருளிச் செய்கின்றார். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அது மட்டுமல்லாமல் சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். எனவே நம்முடைய வாழ்விலே நாம் எதிர்நோக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் தேவ ஆவியானவர் தாமே நம்மோடிருந்து தேவ நீதியானது இன்னதென்பதை கற்றுக் கொடுக்கின்றவராயிருக்கின்றார்.
ஜெபம் செய்வோம். கற்றுத்தந்து நடத்துகின்ற தேவனே, உம்மை விசுவாசித்து உம்முடைய வார்த்தைகள் என்னில் நிறைவேற இடம் கொடுக்கும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை உம்முடைய வழியிலே நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தொடக்கம் 9ஆம் வசனம் வரை.